Hi friends, welcome to Pinky lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஏஞ்சல் பொட்டிக்கில் இருக்க சூப்பரான Christmas new year new collection sarees தான் பார்க்க போகிறோம். இந்த ஒன் வீக்காக வந்து வீடியோ எதுவும் போட்டிருக்க மாட்டோம், பர்ச்சேசிங்காக போயிட்டேன். நியூ நியூ கலெக்ஷன் எல்லாமே நம்ம ஏஞ்சல் பொட்டிக்கில் வந்திருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளுமே இன்னும் புது புது கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு ட்ரெஸ்ஸர் சில்கில் தான் பார்க்க போகிறோம். ட்ரெஸ்ஸர் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா ஒர்க்கு வர மாதிரி பார்க்க போகிறோம். சின்ன ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவுமே வரும். நல்ல ஒரு லைட் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த வயலட் கலர் பார்டரில் பார்த்தீங்கன்னா நல்ல எல்லோ கலர் ப்ளூ கலர் மிக்சரில் பெயிண்டிங் டிசைன் கொடுத்து அதில் ஃபுல்லாகவுமே ஆரி ஒர்க்கில் செயின் போட்டிருக்காங்க. அங்கங்கே சீக்வன்சி ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. சாரியில் இடையில இடையில பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பறவைகள் படம் மாதிரி கொடுத்துருக்காங்க. செல்ஃபாகவுமே டிசைன்ஸ் வருது. இதை நீங்கள் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும் பல்லு டிசைன். இதோட ப்ளவுஸ் இதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த வைலட்டில் புட்டா டிசைன் போட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைனுமே பார்த்தீங்கன்னா வைலட் க்ரீன் நல்லா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்க சாரீஸ். இன்னொன்று கிராண்டாக இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்குலாம் நீங்கள் கிராண்டாக கட்டிட்டு போகிறதுக்கு இது சூப்பராக இருக்கும். இதில் இன்னொரு கலருமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பிங்க் அண்ட் வைலட். அடுத்து நம்ம பார்க்குறது நல்ல ஒரு light green and dark green. இதோட ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க்கு உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டான சாரீஸ். நீங்கள் இதை மார்க்கெட்டில் எடுக்கும்போது இதை விட ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதை விட மார்க்கெட்டில் இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்கிறது ரேர் தான். இதோட டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பறவைகளோட அங்கங்கே ஒரு கொடி மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்டருக்கு வந்தது. கலர் காம்பினேஷனுமே சூப்பராக இருக்கும். எல்லா ஸ்கின் டோனும் இருக்கவங்களுக்குமே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இதில் பதினஞ்சு பர்சன்ட் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் கிறிஸ்மஸ்க்காக, கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காக. அடுத்து நம்ம பார்க்குறது க்ரஷ் டைப்பில் ஆர்கான்சா சில்க்கு. நல்ல ஒரு கிரே கலர். எவ்வளோ லைட்டாக அதே இது யூனிக்காக இருக்குன்னு பாருங்கள். கிராண்ட்னஸ் இது நீங்கள் கட்டியிருக்கும் போது சூப்பராக தெரியும். இதோட பல்லு டிசைன் ஒரு ஃப்ளார் டிசைன் வர மாதிரி பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. கிராஸாக வந்து ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இடையில இடையில ஒரு கோல்டன் கலர் புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் கிரேல டல் கோல்டில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே டல் கோல்டில் தான் வந்திருக்கு. அழகான சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரேட் என்னன்றதை சொல்கிறேன் நான்.
இதோட ரேட் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. இதில் வந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. பியூர் ஆர்கான்ஸா ஆர்ட் சில்க் இது. இந்த சாரீ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இதில் ஒரு பீஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மீனாக்காரி ஒர்க் வர மாதிரி டிசைன் தான். இதுவுமே ஆர்ட் சில்க் தான், ஆனால் டிசைன் வேறு. அதோட டிசைன் வேறு, இது டிசைன் வேறு. இது கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒரு மீனாக்காரி ஒர்க் கொடுத்து மயில் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே லைட் கலரில் பார்டர் கொடுத்துட்டு மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லைட் க்ரீன், இந்த பாசிப்பயிர் க்ரீன் சொல்லுவாங்கள்ல, அந்த க்ரீனில் சூப்பரான டல் கோல்டில் அந்த சாரீ இருக்குது. இதில் இன்னொரு கலருமே அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது இதுவுமே க்ரீன் தான். ஆலிவ் க்ரீன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த க்ரீன் இது. இதோட பல்லு எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். பல்லு டிசைன்லையுமே இந்த மாதிரி அந்த மீனாக்காரி ஒர்க் வந்து பார்டர் சுற்றி அப்படியே வர மாதிரி கொடுத்துருக்காங்க. டெசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் அதே க்ரீனில் டல் கோல்டில் லைன்ஸ் வருது. அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஒரு சில்க் சாரீ கட்டிட்டு போகிற ஃபங்க்ஷன் கூட இந்த நீங்கள் இந்த ஆர்ட் சில்க் கட்டிட்டு போனால் சூப்பராக இருக்கும். இதில் ரெண்டு சாரீ இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி சார் நல்லா பார்த்துட்டு சார் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. இது அதை விட நூறுரூவா கம்மி தான். ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இந்த ரெண்டு சாரீ. இதில் நம்ம பதினஞ்சு பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு சாரீ அவைலபிளாக இருக்குது. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்கிக்கோங்க. ரெண்டு கலருமே சூப்பரான கலர். ரெண்டு பேர் சேமாக நீங்கள் கட்டிக்கணும் அப்படின்னா தாராளமாக இதை எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது நல்ல ஒரு சாண்டல் வித் லாவெண்டர். சாண்டலில் ஃபுல்லாக சாரீ வந்துடும். லாவெண்டரில் பல்லு டிசைன், ப்ளவுஸும் சேமாக வந்துடும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், சில்க் சாரீ மாதிரியே தான் இருக்கும். இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. இதோட ரேட் ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. இதில் பதினஞ்சு பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கலரும் அவைலபிளாக இருக்குது. சாரி, அந்த இன்னொரு கலர் போயிடுச்சு. இந்த ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது இது சில்க் சாரீ தான். Jute with silk saree. Border பாருங்கள், நல்ல ஒரு ஹெவியான பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இந்த மாதிரி செக்குடு செக்குடாக போட்டு சாரி டைமண்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பர் மிக்சடில் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் மாதிரியே பார்த்தீங்கன்னா பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ளார் டிசைனில் ப்ள ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்க்கு பார்டர் வந்தது. இதோட ரேட்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. இதுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதில் இன்னொரு கலருமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு லைட் சாண்டலில் காப்பர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து லைட் ப்ளூவில் ஒரு மயில் கழுத்து கலர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு சாரீ அவைலபிளாக இருக்குது. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்கிக்கோங்க. பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம், தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் எடுக்கும்போது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆர்ட் சில்க்கு தான். இது கட்டியிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் லுக்கில் இருக்கும். நல்ல ஒரு லைட் லாவெண்டரில் மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம சாஃப்ட் சில்க்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாமே த்ரீ டி எஃபெக்டில் ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ப்ளைனாக இந்த லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளைனாக கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃப்ளார் டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைன், பல்லு டிசைன். இந்த கலர் பாருங்கள், ரேர் கலர். இதெல்லாம் நம்ம தேடி போகும்போது இந்த மாதிரி கலர்ஸ்லாம் கிடைக்காது. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்கிக்கோங்க. இதில் வந்து ஒரு பீஸ் தான் இருக்குது. இதோட ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இதில் பதினஞ்சு பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. இப்போ பார்த்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே வாங்கிக்கோங்க. நிறைய பேர் டிசைன் போன டிசைன் இருக்கான்னு கேட்குறீங்க. அடுத்து திருப்பி ரீஸ்டாக் பண்ணால் நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஃபர் சாரை போய்கிட்டு இருக்கு. பாதி ரேட்டில் நிறைய சாரீஸ் நம்ம இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ட்ரெஸ்ஸஸ் கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு எடுத்தீங்கனாலுமே பொங்கல் வரைக்குமே பதினஞ்சு பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நிறைய சாரீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், நிறைய ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் டாப், நைட்டி, குட்டீஸ்க்குமே நம்ம ட்ரெஸ்ஸஸ் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தேனியில் இருந்தீங்கன்னா கட்டாயமாக ஏஞ்சல் பொட்டிக்கு ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ப்ளவுஸை உடனே இந்த சாரியோட தைச்சிக்கணும் அப்படின்னா உங்கள் மெஷர்மெண்ட்டை மட்டும் வாட்ஸ்அப்பில் அனுப்புனா போதும். நாங்கள் சாரியோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியே கொடுத்துருவோம். அதே மாதிரி நிறைய கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஆரி ஒர்க் கிளாஸ் போயிட்டுருக்கு, மிஷின் எம்ப்ராய்டரி, டெய்லரிங் கிளாஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. இதில் சேர்ந்து உங்களோட ப்ளவுஸை உங்களோட சுடிதாரை நீங்கள் ஒன்றா டிசைன் பண்ணிக்கலாம். தேனி இருந்தீங்கன்னா கட்டாயமாக பொட்டிக்கு ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோமே தொடர்ந்து வரும். இன்னொரு சின்ன டிப்ஸ், இந்த மாதிரி ஆர்ட் சில்க் சாரீ எடுத்துக்கும் போது இதை நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணுறதை விட ஒரு ஷாம்பு வாஷ் பண்ணிங்கன்னா இன்னுமே அது வந்து லாங் லைஃபாக இருக்கும். இது வந்து மிஷினில் போடக்கூடாது. மிஷினில் போடாமல் ஷாம்பு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ஷாம்பு வந்து நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாக்கெட் ஷாம்பு நீங்கள் இது பண்ணிவிட்டு இதை வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதில் அந்த நூல் எதுவுமே வராமல் சேஃப்டியாக நம்ம அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கும் போது சூப்பராக இருக்கும். நம்ம இதை எப்படி அயன் பண்ணலான்னா பின்பக்கம் திருப்பி அயன் பண்ண சொல்லணும். எப்பவுமே ஃப்ரண்ட்.